அனைவருக்கும் வணக்கம். சிங்க பெண்களே அப்படின்னு தானே உங்களை கூப்பிடணும்? எப்படி கூப்பிடணும்? சிங்க பெண்களேன்னு கூப்பிடவா? அழகு பெண்களே, சிங்க பெண்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அப்படியே சிங்கம் போல கர்ஜித்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. நல்லா டான்ஸ் வேற போட்டாங்க அம்மா, ரொம்ப நல்லா இருந்தது, அவ்வளோ அழகா இருந்தது. நடன கலைஞர்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ரெண்டு பேரும் ஆடினீங்க, மிக்க நன்றி. நல்ல எங்களுடைய பொறுப்பாளர் அவர் பல்லவராசன் அண்ணனா, அவர் இவ்வளோ நடி இவ்வளோ அழகா நடிப்பாரு நான் நினைச்சே கூட பார்க்கவே இல்லை. பயங்கரமா இருந்தது அவருடைய நடிப்பு. அப்படியே அழுகிற மாதிரி தேம்பி தேம்பி அழுதாரு அவரு வேற மேடையில. நல்லா இருந்துச்சா அந்த டிராமா? பிடிச்சிருந்ததா? சரி, ரொம்ப. இன்றைக்கு இந்த இடத்துல நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த காஞ்சிபுரம் மண்ணில், பெருமை மிகு காஞ்சிபுரம் மண்ணில தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் துவங்கி இருக்கின்றோம். இந்த காஞ்சிபுரத்துக்கு நான் எத்தனை முறை வந்திருப்பேன்னு எனக்கு கணக்கே கிடையாது. ஏன்னா எங்க அப்பா ஊர் எங்க தெரியுமா? இங்கேருந்து அரை அரை மணி நேரத்துல கார்ல போயிடலாம். அரை மணி நேரத்துல மேலப்பட்டுன்னு செய்யாறு, செய்யாறுல திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம் வர திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம். அந்த அங்க மேலப்பட்டுன்ற ஒரு கிராமத்துக்கு தான் எங்க அப்பா பிறந்தாரு. அங்க நாங்க எப்ப பார்த்தாலும் போயிட்டு இருப்போம். நீங்க இங்க பாத்தீங்கல்ல அந்த வீடியோல, கிராமத்துல பொங்கலா இருந்தாலும் சரி, கல்யாணம், திருவிழா, லீவு எல்லாத்துக்கும் அந்த கிராமத்துக்கு நாங்க போயிடுவோம். அப்ப காஞ்சிபுரத்தை தாண்டி தான் போனோம். இந்த காஞ்சி காமாட்சி அம்மனை நான் எத்தனை முறை தரிசனம், திவ்ய தரிசனம் இன்னைக்கும் போய் பார்த்துட்டு வந்தோம். காஞ்சி காமாட்சி அம்மனின் அருளை பெற்றுதான் நாம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை துவங்கி இருக்கிறோம். சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்ற அந்த நிகழ்ச்சியை காஞ்சி காமாட்சி அம்மன் அருளையோட இன்னைக்கு நாம துவக்கி இருக்கிறோம். அதே போல இங்க உலகளந்த பெருமாள் கோவில் இருக்கு, அத்திவரதர் வைபவம், அது உலக பிரசித்தி பெற்ற ஒரு மேஜிக். உலக வரலாற்றுல இந்த மாதிரி ஒரு விஷயமே பார்த்திருக்க முடியாது. அத்திவரதர் அது எதனையோ ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்க இந்த அத்திவரதர் அவரை வந்து தண்ணியில இருந்து எடுத்து கொண்டு வந்து நம்மள காட்சிக்கு நம்மெல்லாம் வந்து தரிசனம் பெற வைப்பாங்க. நானே ஏற்கனவே சின்ன வயசுல பார்த்திருக்கேன். ஆனா ஆனா அது அப்ப இவ்வளவு பிரபலமாகும், இது பெரிய விசேஷம்னு எனக்கு தெரியல. நம்ம என்ன நினைக்கிறோம், சாமி பாக்குறோம்னு நினைக்கிறோம் குழந்தையில. ஆனா அந்த விசேஷம் இன்னைக்கு பாக்குறதுக்கு வெளியூர் அமெரிக்கா, அப்புறம் வந்து லண்டன், எல்லா கனடா, எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள் வந்து அந்த வைபவத்தை காஞ்சிபுரத்துல வந்து தரிசிச்சுட்டு போறாங்க. அதே போல வரதராஜ பெருமாள் கோவில், காஞ்சி மகா பெரியவாளை பார்க்கும் பாக்கியம் பெற்றவள் நான். காஞ்சி மகா பெரியவான்னு வந்து காஞ்சி காமகோடி பீடத்துல இருப்பாங்க. அவருடைய ஆசீர்வாதத்தை நான் பல முறை பெற்றிருக்கிறேன். எங்க அப்பா கூட்டிட்டு வருவாரு. ஆனா அது எவ்வளவு பெரிய பாக்கியம்னது இன்னைக்குதான் எனக்கு தெரியுது. அப்படிப்பட்ட அத்தனை பெருமைகளையும் அருமைகளையும் கொண்ட நகரமான காஞ்சி மாநகரத்தில் சிங்கப்பெண்ணே எழுந்து வா என்ற கோஷத்தோடு தமிழக மகளிர் உரிமை மீட்பு இந்த பயணத்தை நாம துவக்கி இருக்கிறோம். ரொம்ப அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இங்க வந்தீங்களா, எப்படி இருந்தீங்க? சந்தோஷமா இருந்தீங்களா? விளையாடுனீங்களா? நீங்க வந்து பாட்டு பார்த்தீங்க, டான்ஸ் பார்த்தீங்க, ஒரு நாடகம் பார்த்தீங்க. அப்புறம் வந்து இங்க எல்லாரும் நிறைய பேர் பேசினாங்க. எல்லாரும் பேச உங்களுடைய சகோதரிகள்லாம் பேசினாங்க. இன்னைக்கு வந்து உங்க பள்ளிக்கூட நாட்கள் மாதிரி படிக்க போகும்போது ஜாலியா தானே போயிருப்பீங்க. கடன் கடன் சுமை கிடையாது. ஐயோ நாளைக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணுமே அது கிடையாது. ஃபீஸ் கட்டணும், அதுக்கு கடன் வாங்கணும், மருத்துவ செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு எதுவுமே ஞாபகம் இல்லைல்ல. இங்க வந்ததுல இருந்து நீங்க நல்லா இந்த பக்கத்துல இருக்கிற விளையாட்டுகள், அதே போல அங்க ஏதோ ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க, அந்த கைவினை பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு ஒரு நாள் நீங்க இன்னும் சின்ன பொண்ணா மாறிட்டீங்க. உங்களுடைய கவலையெல்லாம் மறந்து, உங்களுடைய கடன் சுமைகளை எல்லாம் மறந்து சின்ன பொண்ணாயிட்டீங்க. அந்த மாதிரி வாழ்க்கை தான் நம்முடைய உரிமை. அதுதான் மகளிருடைய உரிமை. இன்னைக்கு மாதிரி எல்லா நாளும் நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும். அதுதான் நம்முடைய உரிமை. அதை தருவது இந்த அரசாங்கத்தின் கடமை இல்லையா? அதை தானே கொடுக்கணும். கடனையா கொடுக்கணும், மருத்துவ செலவையா கொடுக்கணும். இதையெல்லாம் இலவசமாக கொடுக்க வேண்டும். அதையெல்லாம் இலவசமாக கொடுக்கிறோம்னு சொல்ற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். படிப்பு இலவசம், எந்த படிப்பா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூட படிப்பா இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பா இருந்தாலும் சரி, அது இலவசம். அதே போல மருத்துவ செலவு, மருத்துவ எந்த மருத்துவமா இருந்தாலும் அது இலவசமாக தான் உங்களுக்கு தரப்படும் அப்படின்றதையும் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்கள தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டே இருப்பாங்க. அதுவும் இலவசம். அதே போல விவசாயத்துக்கு எல்லாமே இலவசம். விவசாய நாடு தானே நம்ம நாடு, அது எல்லாமே இலவசம். இவ்வளவும் இலவசம் கொடுத்துட்டு உங்களுக்கு அப்ப என்ன கடன் சுமை இருக்கும்? இருக்குமா? இருக்காது. அப்ப என்ன பண்ணலாம்? காஞ்சிபுரத்துல இருக்கிற பட்டு புடவை கடையெல்லாம் போய் பட்டு புடவை வாங்கி நிறைய கட்டிக்கலாம். கட்டிக்கலாமா? எல்லாரும் பட்டு புடவை கட்டிக்கணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா பட்டு புடவை கட்டிக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? கல்யாணத்துக்கு போவோம், கோயிலுக்கு போவோம், ஃபங்க்ஷன் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போவோம். அந்த பட்டு புடவை நகரம் இது. அப்படிப்பட்ட ஒரு மாநகரம், அந்த மாதிரி ஒரு நகரம் இது. அங்க வந்து நம்ம இன்னைக்கு நீங்க கவலையெல்லாம் மறந்து உங்களுடைய உரிமை, பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம், நீங்களே சுயமா முடிவெடுத்து நீங்களே சுயமா சம்பாதிச்சு உங்களுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் வேணும். உங்களுக்கு கல்வி, உங்களுடைய கல்வி, உங்களுடைய மருத்துவம், உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, இது எல்லாம் நம்முடைய உரிமை. அதை பெறுவது நம்முடைய கடமை. அதற்காக தான் இன்னைக்கு எல்லாரும் நம்ம ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு இப்படிப்பட்ட அருமையான